நிறைய கதைகள் நீங்க எழுதிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி உங்க கதைகளை இந்த மாதிரி ஒரு எளிய மனிதர்களை வச்சு யதார்த்தமான கதைகள் எழுதியிருக்கீங்களா? அப்படி இருந்தால் அதை இயக்குறதுக்கு வாய்ப்பை வந்து யாருக்கு கொடுப்பீங்க? மலையாள இயக்குநருக்கு கொடுப்பீங்களா, Tamil இயக்குநருக்கு கொடுப்பீங்களா?
Cinema வை பொறுத்தவரை மொழி கிடையாது. அப்படி மொழி பார்த்திருந்தால் எம்ஜிஆர் கிடைத்திருக்க மாட்டார். Cinema வுக்கு அந்த மொழியெல்லாம் கிடையாது. அவங்க திறமையை தான் பார்ப்பார்கள். திறமை எங்கிருந்தாலும், அவர் சிந்தியா இருந்தாலும், ஹிந்தியா இருந்தாலும், மலையாளியா இருந்தாலும், தமிழராக இருந்தாலும், இது தமிழன் மலையாளி என்பதெல்லாம் விலாசம்தான், அது திறமையாகாது. அது அதை நம்ம நான் திறமையை பார்ப்பவன், திறமையை ரசிப்பவன். ஆனால் கண்டிப்பாக நான் ஜீதுவை சொல்வது அப்படி சொல்லணும்னா நான் உண்மையை இங்கே Tamil பத்திரிகையாளரிடம் சொல்ல வேண்டும். நான் பாதி மலையாளி. ஏன்னா மலையாள பத்திரிகையாளர் சொன்னா அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்லுவேன்னு நினைப்பாங்க. இங்கே நான் சொல்லுகிறேன், பரமக்குடிக்காரன் சொல்லுகிறேன், நான் பாதி மலையாளி. கேரளாவில் போய் கேட்டு பாருங்க, அவங்க போய் சொல்றாருன்னா முழு மலையாளிம்பாங்க. அந்த அளவு அன்பும் வரவேற்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கலையில் மட்டும்தான் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது. எல்லாத்தையும் கடந்து பேசும் ஒரு உலக மொழி Cinema. அதுல கதை வச்சிருக்கேன்னு சொன்னீங்கன்னா நிறைய வச்சிருக்கேன். இந்த மாதிரி சாதாரண மனிதர்களை பற்றிய கதைகளை எடுத்துத்தான் என்னை முன்னிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தினார் என்னுடைய குருநாதர் கே வி அவர்கள். பெரிய பிரம்மாண்டமான படங்கள், விஸ்வரூபம் போன்ற தசாவதாரம் போன்ற படங்களை அவர் எடுக்கவில்லை. ஆனால் சின்ன படங்களை எடுத்து அவர் அந்த அளவுக்கு வசூலை ஈட்டி தந்தவர். அவருடைய சிஷ்யன் நான். ஸோ எனக்கு இது வியப்பா இல்லை
கமல் சார், இந்த ஜீத்து ஜோசப் வந்து சார், ஜீத்து சார் வந்து ரகசியத்தை சொல்ல மாட்டேன்னு மறைச்சிட்டாரு. ஜீத்து ஜோசப் ரகசியம் கம்பேரிசன் வந்து நீங்களா மோகன்லாலான்னு மறைச்சிட்டாரு. மலையாளத்துலையும் மீனா நடிச்சிருந்தாங்க, தெலுங்குலையும் மீனா நடிச்சிருந்தாங்க, இங்க கௌதமி மேனன் நடிச்சிருந்தாங்க. யார் சிறப்பாக நடிச்சாங்க? நீங்க ரகசியத்துக்கு வெளிப்படையாக சொல்லுங்க.
சார். நிறைய புதைபொருள் ஆராய்ச்சி அளவுக்கு பண்ண வேண்டி வந்துடும். ஏன்னா நானும் புதைச்சு தான் வைப்பேன். அடுத்து ஏதாவது மீனா கூட ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க மூஞ்சியை திருப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா இவங்களை சமாதானப்படுத்திடலாம். டெய்லி பார்க்கறது, அங்க யாரை பத்தி சமாதானப்படுத்துறது?
சாதாரண போலீஸ் இப்படி அடி வாங்கி அஹ், நடிக்கிற மாதிரிலாம் சீன் இருந்தது. அதை நீங்க எப்படி நீங்க ஒத்துக்கிட்டீங்க? இன்னொரு நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து அதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றாருன்னு சொன்னாங்க.
சார், ஒரு உண்மை, என்னை நான் குழந்தையாக பார்த்தவன், கண்ணாடியில குளிக்கும் போது பார்த்தவன், என்ன நான் வந்து அப்படிலாம் நினைச்சுக்கிறதே இல்லை. நீங்க வச்ச பேரு அது சில நேரம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் பொருந்தாது என்பது எனக்கே புரிந்த பிறகு எனக்கு என்ன பேரோ அதை மட்டும்தான். என்னுடைய பேர் நடிகன்.
கமல்னு என்ன நான் சொல்றது யாரோ வேற ஆளை பத்தி சொல்ற மாதிரியே இருக்கு எனக்கு. என் நடிகர்னு சொன்னா என்ன சொல்ற மாதிரி இருக்கு, கலைஞர்னு சொன்னா என்ன சொல்ற மாதிரி இருக்கு. அவ்வளவுதான் நான் என்னை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறது. இந்த பட்டங்கள் எல்லாம் நூல் கட்டாமலேயே பறக்கும் பட்டங்கள். அதை நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு கொடுக்க அன்புடன் கொடுத்த ஒரு விஷயம். என் கூட சில பேர் என்னை பார்க்க வருவாங்க, சில தாய்மார்கள் அன்புடன் நெத்தியில விபூதி குங்குமம், அவங்க கிட்ட போய் பகுத்தறிவுலாம் சொல்ல மாட்டேன். அன்பை சொல்றாங்க, அவங்களுக்கு பதில் நான் சொல்ல வேண்டியது அன்பு மட்டும்தான். அதே மாதிரி இந்த உலக நாயகன்கிற பட்டம்லாம் ரசிகர்களுக்கு சந்தோஷமா இருக்க வச்சுக்கிறாங்க, எனக்கு அதில் சந்தோஷம் இல்லை. நல்ல நடிகன் என்று மீண்டும் ஒரு முறை உங்கள் பத்திரிகைகளில் எழுதப்படும் பொழுது வரும் சந்தோஷத்தை அது மிஞ்சவே மிஞ்சாது என்பது என்னுடைய கருத்து.
சார், பாபநாசம் படத்துக்கு வரி விலக்கு என்ன காரணம்?
சார் சார் இப்போ வந்து
எதுங்க
பாபநாசம் படத்துக்கு வரி விலக்கு கொடுக்கலையே, என்ன காரணம்? அதுக்கு
அது அவங்களே போட்டிருக்காங்க இணையதளத்துல. அது என் வாயால சொல்றதை விட அதையே படிச்சுக்கலாம் நீங்க.
சார், சம்பந்தப்பட்ட நீங்க வந்து குறைந்தபட்ச எதிர்ப்புணர்வு கூட காட்டாம இருக்கீங்களே சார்.
இல்லையா, அவங்க சொல்றதெல்லாம் நியாயமா இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால அதுல ஒண்ணும் எதிர்க்க முடியாது.
சார் இப்போ நீங்க வந்து ஒரு முற்போக்கு சிந்தனையாளராக வந்து அறியப்பட்டவர். அவங்க இப்போ அரசு தரப்புல கூறப்படுறது எப்படின்னா, நீங்க வந்து பிற்போக்கு கருத்துக்களை வந்து அந்த படத்துல வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஆற்றில் மூழ்கினா வந்து பாவம் போய்விடும் அப்படிங்கிறது.
அதாவது அதாவது அப்படி பார்த்தா குணாங்கிற ஒரு ஒரு மற்றவர்கள் இதில் ஒரு மனநோயாளி வந்து என்னுடைய கருத்து மனநோய் அடைந்தது மனநோயால் பாதிக்கப்பட்டது என்று சொல்ல முடியாது. அது பாத்திரம். அப்ப நாயகனா நடிக்கும்போது அதுல அந்த பாத்திரத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போது நிஜமாவே ஸ்மக்லிங் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது மாதிரி தான் இதுவும். இது வந்து பாத்திரத்தின் ஒரு பகுதி. சுயம்புலிங்கம் அப்படி நினைக்கிறார். சுயம்புலிங்கம் தன் பாவத்தை கழுவ முடியும் என்று நம்புகிறார். நான் நம்புவதை அவர் நம்பினா எல்லா படமும் கமல்ஹாசன் நடுமை. இப்ப நாலு பேர் சுயம்புலிங்கம்னு கூப்பிடுறது தான் எனக்கு பெருமையா இருக்கு. அதுவும் நாயகனாக பார்த்து விட்டு நாயக்கரையன்னு கூப்பிட்ட அதே ஆள், சப்பானி கத்தின அதே ஆட்கள், பல்ராம் நாயுடு அப்படின்னு கத்தின அதே நாட்கள் ஆட்கள், இப்போ அதையெல்லாம் மறந்து விட்டு சுயம்புலிங்கம் என்று கூப்பிடுவது படத்தின் வெற்றி, இவருக்கு வெற்றி, எங்க எல்லாருக்குமே.
இப்போ நடிகர் சங்க விவகாரத்துல வந்து நீங்க ரஜினி போன்றவர்கள் வந்து கருத்துக்களை,
மணி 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 சார் மணி சார் அது கமல் சார் பர்சனல் பிரஸ் மீட்ல வச்சுக்கலாம். இது ப்ரொடியூசர் வந்து பாபநாசம் சக்சஸ் மீட்டு. இல்ல இல்ல நடிகர் சங்கம் பத்தி தனியா பேசுவார், தனியா பேசிக்குவோம். இது இது பாபநாசம் வேணாம் சார்.
அதாவது பெரிய நடிகர்கள் வந்து மௌனமா இருக்கிறாங்க, அவங்க வந்து பேசி தீர்த்தாச்சுன்னா அந்த வந்து பிரச்சனை இந்த அளவுக்கு விரிவடைந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அது இப்ப எல்லாரும் வந்து கேட்கும்போது, அறிவுரை கேட்கும்போது சொல்லுவோம் கண்டிப்பா. இப்ப யாரும் கேட்கல, நீங்க மட்டும் தான் கேட்குறீங்க. நீங்க நடிகரா இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை.
திருஷ்யம் படத்துல கிறிஸ்தவர், பாபநாசம் படத்துல இந்துவா மாறினதுக்கான காரணம் என்ன?
எங்க அப்பா மறைஞ்சிட்டாரு. அல்ல இல்ல இல்ல அது ஒண்ணும் இல்லை.
அவர்
நீங்க அது அது எந்த ஒரு ஒரிஜினல் எடுத்து பிளேஸ் வந்து எவ்வளோ இடம் தொடுபுழ பாபநாசம் ஆகும்போது ஜார்ஜ் விட்டு ஏன் சுயம்புலிங்கம் ஆகக்கூடாது?
Sir, Kamal sir, sir, regarding the piracy issue, the movie has been uploaded in the internet.
அவ்வளவுதான்
So your thoughts on that, because you stood for better technology in the film industry. So how do you feel on this?
Sir. திண்டுக்கல்ல பூட்டு கண்டுபிடிச்சதுமே அதுக்கு திறக்கிற சாவி ஒருத்தன் கண்டுபிடிச்சிருவான், வெளி வெளியாளு. அது நடந்துகிட்டே இருக்கும். நடக்காம பார்க்க வேண்டியது இந்த இந்த கலர்ல சட்டை போட்டவங்கலாம் பார்த்துக்க வேண்டியது. நாங்க சத்தம் தான் கொடுக்கலாம், வேற என்ன பண்ண முடியும்? அது கெட்டிக்காரங்க, எங்களை விட கெட்டிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது பாபநாசத்துக்கு மட்டும் நிகழ்ந்த சோகம் இல்லை, இந்த நாசம் எல்லா படத்துக்குமே நடக்குது.
சுயம்புலிங்கம்
அதுல முக்கியமா இன்னொன்னு, இந்த டவுன்லோட் பண்ணி பாக்குறாங்க தெரியுமா? பார்க்கலைங்கிற எத்தனை பேர் கை தூக்க முடியும்? வேண்டாம், விட்டுருங்க, நமக்குள்ள நன்றி சொல்ல வந்த இடத்துல உங்களுக்கு குத்தம் சொல்லக்கூடாது.
சுயம்புலிங்கம் படம் வீட்டில் பெருந்தலைவர் காமராஜர் படம், தமிழர் தந்தை சுப்ப ஆதித்தனார் படம் பிடிக்கல. அது பாராட்டு நன்றி. அதுக்கு ஏதாவது முக்கியமான காரணம் உண்டா?
இல்ல, அதுக்கு காரணம் உண்டு. ஏன்னா சுயம்புலிங்கத்துடைய வட்டாரம், அவர் தன் அவருடைய கதாநாயகர்கள் யார் என்று சொல்வது. அப்படி நீங்க தேவர் மகன்ல பாத்தீங்கன்னா ஆஹ், பெரியார் படம் இருக்கும், முத்துராமலிங்க தேவர் படம் இருக்கும், அதுல ஒரு கதை சொல்லப்படுகிறது. அது மாதிரிதான் இது.